தற்போதைய உடனுக்குடன் நேரலை நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தற்போது பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்து வருகிறார்கள். சுட்டெரித்த வெயிலுக்கு நடுவே ஆரல்வாய்மொழி, பூதப்பாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருவதாக உடனுக்குடன் செய்திகள் தெரிவிக்கின்றன. மழை பெய்து வருவதால் நாகர்கோவில் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். வாட்டி வந்த வெயிலுக்கு மத்தியில் தற்போது பெய்த கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். நாகர்கோவிலில் கனமழை பெய்து வருவது தொடர்பான உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். வாட்டி வதைத்த வெயிலுக்கு மத்தியில் தற்போது நாகர்கோவிலில் மழையானது பெய்துள்ளது. நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை குறித்த கூடுதல் தரவுகளோடு நெல்லையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது நாகர்கோவிலில் பெய்த கனமழை குறித்தான அண்மை தகவல்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
ஆஹ் நிச்சயமாக சூர்யா, கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என வானிலை மையம் எச்சரிக்கையை கொடுத்து உள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக தென் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும் பெய்து கொண்டுதான் வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, பூதபாண்டி உள்ளிட்ட மாவட்டத்தின் முழுவதும் தற்போது நேற்று இரவிலிருந்தே பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வந்து வருகிறது. கடந்த சில நாட்களாக மிக கடுமையான வெயில் தாக்கம் இருந்து வந்த நிலையில் இன்று காலை குமரி மாவட்டத்தில் மூன்றாவது நாளாகவும் மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களிலும் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தும் ஓடியது. குறிப்பாக பல்வேறு அருவிகளுக்கும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. குறிப்பாக சாலைகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாக வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து கடந்த சில தினங்களாக மிக கடுமையாக வாட்டி வந்த வெயிலில் இருந்து தற்போது இந்த மழையின் காரணமாக கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் தங்களுடைய இந்த விடுபட்டுள்ளார்கள். என்னால் வெப்பத்திலிருந்து விடுபட்டு தற்போது குளிர்ந்த காற்றும் வீசி கொண்டு வருவதால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
நாகர்கோவிலில் பெய்த கனமழை தொடர்பான கூடுதல் தரவுகளுக்கு நன்றி செல்வராஜ்.